அனைவருக்கும் வணக்கம். நம்ம பார்க்க வந்திருக்க லேண்டு பார்த்தீங்கன்னா 1 ஏக்கரா 10 சென்ட் உள்ள விவசாய பூமி ஒன்று விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா குடிமங்கலம் ஏரியாவிலிங்க பூமி அமைஞ்சிருக்குங்க. உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8 கிலோமீட்டர் வந்தோம்னா பூமிக்கு வந்துடலாங்க. பொள்ளாச்சி டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 கிலோமீட்டர் வந்தோம்னா பூமிக்கு வந்துடலாங்க. பூமி சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபென்சிங் போட்டிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு போர் ஒன்று இருக்குதுங்க. நம்ம 7.5 HP free service பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணிட்டாங்க. கூடிய சீக்கிரத்தில் அதுவும் வந்துருங்க. பூமி ஒட்டியே பார்த்தீங்கன்னா குளம் ஒன்று இருக்குதுங்க. எப்போ மழை பெஞ்சாலும் இந்த குளம் பார்த்தீங்கன்னா நிரம்பிருங்க. பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தண்ணி நிற்கிதுங்க. ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 40 அடி மண் தடத்தில் உள்ள வர மாதிரி இருக்குங்க. ஒரு 100 மீட்டர் வந்தோம்னா பூமிக்கு வந்துடலாங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா மக்காச்சோளம் போட்டிருக்காங்க. நம்ம இதை வாங்கி தோப்பு பண்ணிக்கலாங்க, இல்லை விவசாயம் பண்ணிக்கலாங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தோப்புங்க தெரியுது பாருங்க. இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்குங்க. அது நம்ம பூமியில் ஒட்டியே பார்த்தீங்கன்னா குளங்க. தண்ணி என்றைக்கும் தீராதுங்க. வாஸ்துப்படி பூமி வந்துருங்க. அருமையான செம்மண் பூமிங்க. அதாவது மக்காச்சோளம் போட்டிருங்காட்டி நம்மளுக்கு தெரியலிங்க. எல்லாம் அறுவடை பண்ணிட்டாங்கன்னா நல்லா அருமையாக தெரியும். ரேட் பார்த்திங்க அப்படின்னா 1 ஏக்கரா 10 சென்ட் சேர்ந்து நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா 40 லட்சம் ரூபா சொல்கிறாங்க. அவர் 40 லட்சம் சொல்லும் விலை தானுங்க. அந்த பூமியை வந்து நேரில் வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா குறைச்சி பேசி வாங்கி தரலாங்க. நன்றி, வணக்கம்.